இந்த உலகத்தில் வெற்றி பெற சிலருக்கு புத்தி போதும், சிலருக்கு அனுபவம் போதும். ஆனால் சிலருக்கு இரண்டும் சேர்ந்து வந்தால் அவர்களை யாராலும் நிறுத்த முடியாது. அப்படி ஒரு அறிவு வைத்திருந்தவர்தான் சாணக்கியர். அவருடைய நீதி 1000 ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டது. ஆனாலும் இன்னும் ஒவ்வொரு மனிதனையும் மாற்றும் சக்தி உடையது. இன்று அந்த மகா சாணக்கியரின் 7 சக்தி கதைகளை, வாழ்க்கையை மாற்றும் 15 நெறிகளை நம் வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தலாம் என்று நீங்க பார்க்க போறீங்க. ஸ்டோரி 1, சிங்கத்தோடு நட்பு. ஒரு முறை ஒரு முயல் காட்டில் ஓடிக்கொண்டிருந்தது. அங்கு ஒரு சிங்கம் முயலை பிடிக்க முயன்றது. முயல் கூர்மையாக நினைத்தது, நான் நேரடியாக சிங்கத்திடம் ஓடினா போச்சு. ஆனா சாணக்கியர் சொன்ன ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கிறது. பலமில்லாதவன் புத்தியை பயன்படுத்த வேண்டும். முயல் ஓடுவதை நிறுத்தி திடீரென சிங்கத்தின் முன் நின்றது. சிங்கம், ஏன் ஓட்டத்தை நிறுத்திட்ட? முயல், என்னை சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு செய்தி சொல்லணும். இன்னொரு சிங்கம் உங்களை தேடி வந்திருக்கிறது. அது வலிமையோடு இருக்கிறது. அது என்னை தூதனாக அனுப்பியிருக்கிறது. சிங்கம் கோபமாய் பார்த்தது. எங்கே இருக்கு அந்த சிங்கம்? முயல் அதை ஒரு கிணற்றிற்கு அழைத்துச் சென்றது. முயல் கூறியது, இதுதான், இதுலதான் இருக்கு. சிங்கம் கிணறு உள்ளே பார்த்தது. தன்னுடைய பிரதிபலிப்பை பார்த்ததும், இதுதான் எனக்கே சவாலா என்று கிணற்றுக்குள் பாய்ந்தது. சிங்கம் கீழே விழுந்து உயிரிழந்தது. சாணக்கிய நீதி 1, மிகவும் பலமானவருக்கும் புத்தியாலேயே தோல்வி கொடுக்கலாம். ஸ்டோரி 2, நல்ல மனுஷனின் கதை. ஒரு கிராமத்தில் எல்லோராலும் மதிக்கப்படும் ஒரு நல்ல மனிதர் இருந்தார். அவர் எல்லாருக்கும் உதவி செய்தார், யாரையும் காயப்படுத்த மாட்டார். ஒரு நாள் கிராமத்தில் சிலர் அந்த மனிதனின் மேல் தவறான குற்றச்சாட்டு போட்டனர். அவரிடம் சொன்னார்கள், நீ இதற்கு பதில் சொல்லாதே, நீ நல்லவன், இயல்பாக அமைதியாயிரு. அவர் அமைதியாக இருந்தார். காலத்திற்கு காலம் கிராமம் அவரையே குற்றவாளி என்று நம்ப தொடங்கியது. ஒரு நாள் ஒரு மூதாட்டி அவரிடம் கேட்டாள், நீங்கள் ஏன் மௌனமாக இருந்தீர்? அவர் சொன்னார், நான் யாரையும் காயப்படுத்த விரும்பல. அதற்கு மூதாட்டி சாணக்கியரின் ஒரு வரியை சொன்னாள், தீமையை எதிர்க்காதது அதை ஏற்றுக்கொள்ளும் பாவம். அந்த மனிதன் உண்மையை வெளியில் கொண்டு வந்தார். அதன் பிறகு அவர் மீண்டும் மதிப்பு பெற்றார். சாணக்கிய நீதி 2, நல்லவர்கள் மௌனமாக இருந்தால் தீயவர்கள் மேடையை பிடித்து விடுவார்கள். ஸ்டோரி 3, பாம்பு அண்ட் விவசாயி. ஒரு கிராமத்தில் ஒரு பாம்பு மக்களை கடித்து காயப்படுத்தி வந்தது. ஒரு பண்டிதர் அதை அடக்கி கூறினார், யாரையும் காயப்படுத்தாதே என்று. பாம்பு ஒப்புக்கொண்டது. ஒரு மாதம் கழித்து பாம்பு அங்கேயே கிடந்தது. பல குழந்தைகள் அதை கல்லால் அடித்தனர். பண்டிதர் வந்தார். என்ன ஆனது? பாம்பு, நீர் சொன்னதால் தான் நான் யாரையும் கடிக்கல, அதனால தான் என்னை இப்படி அடிச்சிட்டாங்க. பண்டிதர் சிரித்தார். நான் கடிக்காதேன்னு சொன்னேன், சத்தம் போடாதேன்னு சொல்லல. சாணக்கிய நீதி ப்ரோ, நல்ல மனசு வேணும், ஆனா பலவீனமாக கூடாது. ஸ்டோரி 6, நரியும் காகமும். காகம் ஒரு துண்டு ரொட்டியை வாயில் வைத்துக் கொண்டிருந்தது. நரி அதை பார்த்து சொன்னது, எவ்வளவு அழகு காகம், உங்கள் குரல் கேட்கணும் என்று.
காகம் அப்படியே சிக்கி கா என்று குரல் விட ரொட்டி கீழே விழுந்தது. நரி அதை எடுத்துக்கொண்டு சொன்னது, புகழ்ச்சி மூலம் எதை வேண்டுமானாலும் எடுக்க முடியும். சாணக்கிய நீதி 4. புகழ்ச்சி பேச்சை கவனமாக கையாள வேண்டும். ஸ்டோரி 5. எல்லா பொக்கிஷத்தையும் விட பெரியது செல்வம். ஒரு அரசன் சாணக்கியரிடம் கேட்டார், உலகத்தில் பெரிய செல்வம் என்ன? சாணக்கியர் சொன்னார், பணம், நிலம், பட்டம் இவைகள் எல்லாம் ஒரு நாள் மறையும். ஆனா அறிவு ஒருவரை இறந்த பிறகும் உயர்த்தும். அரசன் சாணக்கியரை சோதனை செய்ய நினைத்தார். அவர் 3 பெட்டிகளை வைத்தார். ஒன்றில் வைரம், ஒன்றில் தங்கம், ஒன்றில் பழைய புத்தகம். அரசர் கேட்டார், சாணக்கியரே, இவைகளில் எது முக்கியமானது? சாணக்கியர் அந்த புத்தகத்தை எடுத்தார். அவ்வளவுதான். உலகத்தின் முழு அரண்மனையும் அமைதியாகிவிட்டது. சாணக்கிய நீதி 5. அறிவுதான் நம்மை உயர்த்தும் மிகப்பெரிய ஆயுதம். ஸ்டோரி 6. சரியான நண்பரை தேர்வு செய்யும் சோதனை. சாணக்கியர் சொன்னது, நண்பனின் உண்மையை பார்க்க 3 சோதனை. 1. பிரச்சனை நேரத்தில் வருகிறானா? 2. வெற்றியில் மகிழ்ச்சியாக இருக்கிறானா? 3. யாரும் இல்லாமலேயே உன்னை காப்பாற்றுகிறானா? ஒரு மனிதன் இதை சரிபார்க்க 3 நண்பர்களையும் வேறு வேறு சூழ்நிலையில் சோதித்தான். இறுதியில் ஒரே ஒருவர் உண்மையான நண்பர் என்று தெரிய வந்தது. ஸ்டோரி 7. கொடுக்கும் மரம் ஒரு விஷமமான காடு. ஒரு மரம் எப்போதும் மக்களுக்கு நிழல், பழம், மரக்கட்டை எல்லாம் கொடுத்து கொண்டே இருந்தது. ஆனா யாரும் அதை மதிக்கவில்லை. ஒரு நாள் அந்த மரம் சாக ஆரம்பித்தது. அப்போதுதான் மக்களுக்கு அந்த மரத்தின் மதிப்பு புரிந்தது. சாணக்கிய நீதி 7. நம்மை அன்பாக நேசிக்கும் மனிதர்களை அவர்கள் உயிரோடு இருக்கும் போதே மதிக்க வேண்டும். முடிவு: சாணக்கிய நீதி புத்தகமாக மட்டும் படிக்க வேண்டியதல்ல. ஒவ்வொரு கதையிலும் ஒரு சக்தி இருக்கிறது. அது நம்மை காக்கும் கவசம், நம்மை உயர்த்தும் படிக்கட்டு. இந்த கதைகள் உங்கள் வாழ்க்கையில் ஒளியேற்றும் என்று நம்புகிறேன்.